சார் அந்த சர்வீஸ் கிணறு பார்த்துங்க சார். அப்படியே இங்க பாருங்க, நல்லா ரவுண்டு கிணறு சார். நல்லா பெரிய கிணறு இருக்குது பாருங்கள், தண்ணியோடு இருக்குது பாருங்கள். ரவுண்டு கிணறு நல்லா இருக்குது தண்ணி. சர்வீஸு கிணறு அங்கே பாருங்கள் சார். அப்படியே நம்ம இடம் பக்கத்தில் ஃபுல்லாக சென்னை பார்ட்டிங்க தான் சார். ஒரு 3 ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது சார் இடம். பாருங்க சார், அப்படியே அது ஒரு தருது பாருங்க சார். அந்த பொதாருக்கு அண்ணாண்ட நம்ம ஆறு சார். அது நம்ம செய்யாறு ஆறு கிராஸ் ஆகுது பாருங்கள் அந்த இடம் சார். அதனால் தண்ணிக்கு பிரச்சனை இருக்கா சார் இந்த இடத்த பொறுத்தவரையிலையும். இடம் சூப்பராக இருக்குது சார். 8 ஏக்கர் சில்லற சர்வீஸு கிணறு. பாருங்க சார், அப்படியே இடம் சூப்பராக இருக்குது சார். வணக்கம் சார். இது பார்த்தீங்கன்னா 8 ஏக்கர் சில்லற சார். இது செய்யாறுலேருந்து கரெக்டாக 10 கிலோமீட்டரில் இடம். தார் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் மண் ரோடு சார் இது. அந்த பக்கம் தெரியுதுங்க கோழி பண்ணை சார், ஏசி கோழி பண்ணை அது. அது பக்கத்து ஃபீல்டு. இந்த